Go to search மெனுவில் செயின் என்று சர்ச் செய்யவும். லிஸ்டிலிருந்து செயின் மாஸ்டர் ஆப்ஷனை செலக்ட் செய்யவும். உங்கள் பிரான்ச்சை செலக்ட் செய்ய எஃப் ஃபோர் அல்லது எடிட் பட்டனை கிளிக் செய்யவும். அல்லது புதிதாக கிரியேட் செய்ய பிரான்ச்சின் பெயர் மற்றும் இடத்தை கொடுக்க வேண்டும். இதனின் ஜிஎஸ்டி டீடைல்ஸை தர ஜிஎஸ்டி டீடைல்ஸ் டேபின் மீது கிளிக் செய்து ஜிஎஸ்டி நம்பரை என்டர் செய்யவும். உங்களின் ஜிஎஸ்டி நம்பர் என்டர் செய்த பின் உங்களின் ஸ்டேட் நேம் தானாக பெறப்படும். உங்களின் பிரான்ச்சின் லொகேஷன் லோக்கல் அல்லது இன்டர் ஸ்டேட்டாக செலக்ட் செய்து கொள்ளவும். இதனை சேவ் செய்து கொள்ள எஃப் சிக்ஸ் அல்லது சேவ் பட்டன் மீது கிளிக் செய்யவும்.